நம் ஆவலுடன் எதிர்பார்த்த நம் வருங்கால முதல்வர் வாழும் காமராஜர் இவரா ஆமாங்க வாழும் புத்தர் என்னமோ ஃபீல் பண்ணி கூறாண்டா அவன் என்ன போய் வாழும் புத்தர் வாழும் காமராஜர் வாழும் புத்தர் வாங்குற காசுக்கு மேல கூறாடா கொய்யா காசாடா முக்கியம் கூவல் தான்டா முக்கியம்

அவன் கடக்கறான்டா மைராண்டே இது நல்லா இருக்கு முன்னிலை வகித்து சிறப்பித்துக் கொண்டிருக்கிற திருசென்னை வடக்கு மாவட்ட செயலாளர் தம்பி நீங்க நாலு பேர் என்ன பேசிட்டு இருக்கீங்க நீங்க வேற காரணமா இருக்கீங்க வந்திருக்கீங்க என்ன உசுரோட வச்சு பொதைக்கறக்னே வந்திருக்கீங்க வந்திருக்கீங்கடா இது எனக்கு புரியாத புதிராகத்தான் இருக்கிறது நம்ம ராசி சரியில்லை என்கிறத கே. நீ எல்லாம் பறந்ததே ஒரு சாபக்கு புரிஞ்ச இன்னிக்கே போய் செத்து மறுபடியும் பறந்து வா அப்போது உனக்கு ஓல ஒழுங்கா வரதான் பாக்கலாம் கிரக வாட்டம் சரியில்லை என்று கருதுகிறேன் ஜென்ம சனி உட்கார்ந்து இருக்கான் பாத சனி உட்கார்ந்து இருக்கான் ஓ ஜாதகத்துல கட்டம்ல கண்ணா பிள்ளை என்னடா இருக்கும் ஏன்டா நீங்க எல்லாம் இங்க வந்து ஏன் உடக்கறீங்க உண்மையிலே நீங்க உங்களுக்கு சொல்ல தெரியாத ஒரு செய்தி எனக்கு நான் சொல்ல போறேன் உங்களுக்கு தெரியாத ஒரு செய்தி நான் உங்களுக்கு சொல்ல போறேன் பாடு பாடி தொலையும் சென்னைக்கு டிகிரி படிக்க வரும்போது சென்னையில் போய் ஏதாவது ஒரு காலகட்டத்துல செயல்பட முடியாம சிக்கி சீரழிச்சு சின்ன பின்னமாகி

இதையெல்லாம் சாதிக்க வேண்டுமானால் நமக்கு ஒரே ஒரு தேவைதான் இருக்கிறது பெட்டி பெட்டியாய் பணம் தேவை என்று சொல்ல மாட்டேன் பெட்டி பெட்டியாய் பணம் தேவை என்று சொல்ல மாட்டேன் என்னென்ன சொல்றோம் பாருங்க கம்பி கட்டுற கதையெல்லாம் எழுத்து போடுறாங்க ஒரே ஒரு தேவைதான் சகிப்புத்தன்மை என்கிற தேவைதான் அவமானங்களையும் அவமதிப்புகளையும் எழிவுகளையும் தாங்கி கொள்ளுகிற சகிப்புத்தன்மை மட்டும்தான் நமக்கு தேவை என்ன புடுங்கிறதுக்கு நான் வந்து அவமானத்தை வந்து சகிச்சுக்கிட்டு போனோம் அவமானத்தை எதிர்த்து நீ வெகுண்டேன்னு சொல்லு நீ கேட்ட ஒவ்வொரு கேள்வி என்ன செருப்பா நடிச்ச மாதிரி இருக்கா என்ன அவமானம்னா ஓட்டு கேட்க போனோம்னா நம்ம சின்னத்தை நம்ம கூடிய அவன் பீச்சு கிராசம் அந்த அவமானத்தை தாங்கிக்கும் வந்து அவருக்கு ஒரு மகாராஜா சேர போட்டு என்ன ஒரு பிளாஸ்டிக் சேர்ல உட்கார அந்த அவமானத்தை நீ இவங்க இல்ல இப்படி காய் நகர்த்துறாரு அப்படி காய் நகர்த்துறாரு திமுக வந்து அவர் வெட்டு வெளியே வர போறாரு எடப்பாடி கிட்ட பேசிட்டாரு டெப்டி சிஎம் வாங்கிட்டாரு நான் பிரதமராக ஆசைப்படுறேன் நீ போய் துணை முதல்வர்

அதனால எனக்கு தெரிஞ்ச ஐயா முக ஸ்டாலின் அவர்கள் பிப்ரவரி மாசத்துல முருகர் வேஷம் போட போறாரு ஒரு கையில வேலும் நெத்தில பட்டை எடுத்துக்கிட்டு வெற்றிவேல் முருகனுக்கு அடவுகிறான் திமுக சொல்றாங்களா இல்லையான்னு பாருங்கண்ணா திமுக நிகழ்ச்சினாவே வேல் தான் அன்பளிப்பு இவங்களே சொல்லிடுவாங்க அறிவாலயத்துல இருந்து யாராவது தலைவரை பார்க்க வந்தா நல்ல வேலை வெள்ளி வேலை பார்த்து வாங்கிடுவாங்கப்பா சாதாரண வேலை வாங்கிட்டு வந்துடாதீங்க வேலா கொடுங்க வந்த உடனே சார் இப்போதான் சனாதனத்தை பற்றி அப்படி பேசினேன் சனாதனம் வேறு கடவுள் சுவாமி தரிசனம் என்பது வேறு அப்படின்ற மாதிரி திடீர்னு பாதி சார் இப்போ நாம எல்லாம் முருகனை வேற நம்ம கடவுள் நம்ம கடவுளுங்கிறோம் நீ முருகனை நம்ம கடவுள்னாலும் அந்த வழுக்கு பாறையில் கால் வீழ்ச்சா கூட சனாதனத்தின் அதல பாதாளத்தில் கொண்டு போய் விட்டுவிடும் நம்மை முருகனை மட்டும் தமிழ் கடவுள் என்று சொல்லி தைப்பூசத்துக்கு விடுமுறை விட்டுவிட்டால் நாம் எல்லோரும் தமிழர்களாக தலை நிமிர்ந்து விடுவோமா எல்லாம் <laughs> ஓட்டுக்காக A ஃபியூ மொமெண்ட்ஸ் later கோவில்கள் குறித்து இந்த இரண்டு காட்சிகளில் உள்ள திருமாவளவனின் முரண்பட்ட பேச்சை கேட்கும் போது அரசியல் இதெல்லாம் சகஜமப்பா என்ற காமெடி வசனம் தான் நினைவுக்கு வருகிறது கட்டியிருந்தா அது மசூதி உயரமா கட்டியிருந்தா அது வந்து தேவாலயம் நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது தோல்வி நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் நிறைய அசிங்கமான பொம்மைகள் எல்லாம் இருந்தால் அது தோல்வி எனக்கு நீண்ட நாள் ஆசை நம்முடைய பழனி ஆண்டவரை பார்க்க வேண்டும் முருகனை பார்க்க வேண்டும்

நீங்க கூட கூப்பிட்டு உட்கார வைக்கிறீங்களே இந்த இட கூட்டணிக்காக பேசுவீங்களே அப்ப தயவு செய்து சோபா கொடுங்க நீங்க என்ன வாரம் உட்காரீங்களோ அந்த மாதிரி சோபா கொடுங்க இல்லைன்னா திருமாவளவங்கிட்ட நாங்க வைக்கிற கோரிக்கை நீங்க போகும்போது சோபா எடுத்துட்டு போயிருங்க நீங்க உங்க உங்களை நம்பி வந்த மக்களுக்கும் ஏமாத்து பண்ணிட்டீங்க உங்களுக்கும் மான மரியாதை கிடையாது அப்புறம் எதுக்கு அந்த கூட்டணியில் இருக்கிற அப்படின்னு கேட்டா பணத்துக்காகவும் அந்த அதிகாரத்துக்காக அந்த பதவியில் உட்கார்ந்து இருக்கிறார் அந்த கூட்டணியில் உட்கார்ந்து இருக்கிறார் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு இணைந்து தேர்தல் களத்தை சந்திக்கிறோம் தொகுதிகளுக்காகவா பதவிகளுக்காகவா இல்லை என்று நான் அழுத்தமாக சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் அதான் தெரியுது சேர்ப்படி வாங்குறது ரெண்டு மூணு சீட்டுக்கு முட்டிகால் போடுறது சொந்தமா சுயமா தன்மானத்தோடு நினைக்கிறத பேச முடியல அப்புறம் எம்எல்ஏ ஆகி எம்பி ஆகி எங்க உயர் ஐயோ பாவா அவரே கன்பியூஸ் ஆயிட்டாரம்மா விஜயும் சீமானும் ஆர் எஸ் பிஜேபியின் பிள்ளைகள் அவங்க பெற்றெடுத்த பிள்ளைகள்னு ஒரு கருத்தை சொல்றாரு இந்த வீடியோ பாருங்க அவர் சொல்றது தம்பி சீமானும் தம்பி விஜயும் இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் பெற்றெடுத்த பிள்ளைகள் இருப்பது அம்பலமாகிவிட்டது நீங்க ஆர்எஸ்எஸ் உயர்த்தி என்ன பேசுனீங்கன்னு இந்த வீடியோ பாருங்க அப்போ உண்மையான அரஸ் எஸ் ஆர்எஸ்எஸ்ஸோட சங்கி நீங்களா மற்றவர்களா பாருங்க இந்த வீடியோவை பாருங்க முடியாது எங்க நிலை இருந்ததை தகர்த்து பாரதீய ஜனதா தாலும் நிலையான அரசை தர முடியும் என்பதை உறுதிப்படுத்தினார் திமுக தலைவர் கலைஞர் அவர்களின் நினைவென்ற நிகழ்வில் பாரதிய ஜனதா கட்சியின் தலைவர் அமித்ஷா கலந்து கொள்ள போகிறார் என்பதும் பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிரான வெறுப்பு அரசியலை விடுதலை சிறுத்தைகள் ஒரு காலத்திலும் ஆரிய சமாஜத்தை தோற்றுவித்த தயானந்த சரஸ்வதி சுவாமி அவர்களே அந்த தீர்திருத்தத்தை விடுதலை சிறுத்தைகள் அங்கீகரிக்கிறது அப்ப திருமாவளவன் தான் உண்மையான சங்கி அவர் தான் உயர்த்து பேசுகிறார் ஆக்டர் அதுக்கு நடந்த நான் கலந்துக்கிட்டேன் கலந்துக்கிட்டப்போ நான் இன்னொரு டீமில் எங்கள் சினிமா கதை நடிகர்கள் டீமில் வந்து நான் வந்து பவுலராக என்ன செலெக்ட் பண்ணியிருந்தாங்க மூணு விக்கெட் எடுத்தேன் போ அடியா சார் ஆமாம் எதாவது சொல்லுங்கள் சார் டி ராஜேந்திர சன் இருக்கார் வேறு சிலம்பர அவர் ஆப்போசிட் டீம் நல்லது நடிகர் நெப்போலியன் விக்கெட்டு இன்னொருத்தவங்க சரியா போகலாம் மூணு விக்கெட் எடுத்தாங்க லாப் ப்ரேக் போட்டு தான் எடுத்தேன் மூணு விக்கெட் எடுத்த போகிறோம் ராஜேந்திர சன் இருக்கிற சிலம்பர நடிகர் நெப்போலியன் கேட்டு இன்னொரு சரியாக போகலாம் மூணு விக்கெட் எடுத்தாங்க எடுத்தோம்